புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குளிச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலரை மணிக்கு எல்லாம் சொன்னது பாஸ்தம் தானுங்க நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாட சொல்லி கொடுக்கும் தான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பாத்துனுங்க சார் <laughs>

இல்ல படிக்காத இந்த பரதேசிக்கு ஒரு டீச்சர் மனைவியா வரதனால உங்களுக்கு புராமையா ஐயோ என்ன பத்தி தப்பா நினைக்காத எல்லாம் நட்பு கதை நட்பு நட்பை நீ வாசி விட்டாய் இல்ல விட்டால இந்த பிரச்சனை போலீஸ் விசாரணை எல்லாம் வந்திருக்குமா நான் சந்தோஷமாக இருப்பது ஐயோ நான் சொல்றது உனக்கு புரியல பா வேண்டாம் ஆட போங்கயா தட்டபாடி வேண்டாம் வேண்டாம் தட்டபாடி நட்பு முடிந்து விட்டது விலகி செல் ஐயா எனக்கு அந்த பெண்ணை காட்டுங்க அட வேண்டாம் பா என்ன சரித்த நாய் வேண்டாம் கேளு வேண்டாம் அட வேண்டாம் பா தட்டபாடி அட வேண்டாம் பாடி சரி சிக்கிடு சிங்கடிங்கடா இன்ஸ்பெக்டர்

வந்துவிட்டார அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க கொஞ்சம் தள்ளுங்க ஒரு முடிவுதான் தான் வந்திருக்கேன் டைரி மருந்தா வாங்க நான் பேசிக்கிறேன் உங்கள

பயப்படு வாங்கலாவா அத நீ கண்ணாலியா பாக்க போற டேய் எவனாவது சிங்கிள் ஆம்பளையா இருந்தா வெளிய வாங்கடா எடுக்காதீங்க இன்னைக்கு நான் போட்டுறேன் என்ன ஓங்காமூடுக்குள்ள வந்து ரவு சொல்றியா நீ ரவுடி தரம் பண்றியா படுவா கடிச்சு புடுவும் கடிச்சு ரவுடி தரம் பண்ணுங்கற ஆசி இருக்கறவன் அடுத்து வாங்க ஆம்பளுக்கு போய் ரவுடி பண்ணு எதுக்குடா நீ கத்துன இல்ல அந்த ஒரு வீட்டு வாடகையாவது நானே வாங்கி தரேன் ஓய் அந்த ஆரி இருக்கறவன் சொந்த வீடு வச்சிருக்க கூடாது எங்கள மாதிரி வாடகை வீட்ல குடி இருந்திருக்கணும் பழசாமி என்ன அர்த்தத்துல நீ இப்படி பேசுற

அழக முகத்தை காட்டு இருக்கிறது பரவாயில்லை காட்டு போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டான் பாரப்பா பழனியப்பா பாட்டணமா பாட்டணமா

பியூர் வேலை பார்க்க நேரம் போக மத்த நேரம் உனக்கு டீச்சர் செலக்ஷன் பண்றதே எனக்கு வேலையா போச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கே முழுக்கா லீவ் போட்டு உன் கூட வரேன்னா அதுக்கு காரணம் என்ன அதுவும் உனக்காக தான் வந்து பாரு அரப்பன் தலையா சும்மா தான் இருக்கை கொஞ்சம் பாத்துக்கறியா பாத்துக்கிறேன் பத்திரமா பாத்துக்கிறேன் தலரே கிக்குரே எங்க ஏல மொங்கு உங்களுக்கு எது பிடிச்சது எடுத்து பாரு பதட்டமாகே பட்டை கட்ட ஆதிரை ஏலக்கு உடலே வேலே வேலே நிரந்தமாகே இந்த சின்ன விஷயம் ஏல நிரந்தமாகே வேலே நிரந்தமாகே இந்த ரோல்ல எல்லாம் அங்கரேட் ஆகாதே இந்தா சீக்கிரக் கல்யாணம் பண்ணிக்கணும் சொன்னா நீ எல்லாம் ஒரு செலக்சன் படிக்கே நீ என்ன ஜெம்மது ஒரு கல்யாணம் நடக்காது வேலே நிரந்தமாகே பட்டா பட்டா பட்டு நல்லா இருக்கு அப்பா எங்க போய் பட்டு போட போறானே ஏய் ஆலி சார் நீங்க கூப்பிட்டு வந்து பாக்கிட்டீங்க அது வேற ஆளே இல்ல ஏய் என்ன என்ன யார நீங்க எங்கடா வந்தீங்க டீச்சர்ஸ் ரூபத்துல உங்களுக்கு என்னடா வேலை யார நீங்க நான் வந்து நாங்கலே டீச்சர் தான்ங்க டீச்சரா டீச்சரா இங்க வா வா இங்க தாருக்கு முன்னாலே தள்ளற உன்ன பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையே டேய் நாங்க டில் மாஸ்டர்ங்க அது எப்படி நான் பerde நாங்க வேணா ஓடி காட்டுங்களா ஓடு ஓடு ஓட சில்லி ஓடி சில்லி பார்க்கலாமா பார்க்கலாமா

நானா இந்த வேலைக்கு ஆள் எடுக்கறாங்களா அந்த இடத்துக்கு போய் அந்த ஆபீஸ்ல நல்ல டீச்சரா புடிச்சு காட்டி பாருங்க எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்கா போ போ அங்க பல்லு பகுடு போன கிழவி தான் வருவா இரண்டாம் தரமா வாக்கு போட்டுக்க உன்னோட தயவு எல்லாம் புடிச்சு காட்டி பாரு என்ன மீனையா பொண்ணு எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்க்கு போ 12 வருஷம் ஆகும்